நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் வந்து ஓட்டுநர் பணிக்கு வர நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வேகத்துக்கு வந்து ஓட்டுநராக ஆயிட முடியாது. எந்தெந்த நாட்டில் என்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸுக்கான எக்ஸாம் எழுதிட்டு அங்கே ஓட்டுநர் பயிற்சி இருந்தாங்கன்னா அந்த ஓட்டுநர் பயிற்சியில் பாஸ் பண்ணால் மட்டுமே வந்துட்டு ஓட்டுநர் பணி கிடைக்கும். அதுவும் அந்த பணி கிடைக்கிறது கம்பெனியில் வேகன்சி இருந்தால் மட்டும்தான் அந்த பணி கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி தான் அந்த நம்ம நண்பர்கள் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க கூட தான் அந்த ஓட்டுநராக ஆகாததுக்கு முன்னாடி அவர் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு இவங்க கூட தான் ஃபாலோ பண்ணிவிட்டு வச்சுட்டு இருந்திருப்பாப்புல. அப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா, திடீர்னு இல்லை, அவர் கஷ்டப்பட்டார், எக்ஸாம் எழுதினார், பாஸ் பண்ணார், டிரைவர் ஜாபுக்கான அந்த இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணார், ஜாப் எடுத்துக்கிட்டார். ஆனால் ஜாபை எடுத்த பிறகு என்னன்னா அவருக்கு வந்து அந்த கடந்து வந்த பாதையை மறந்துடுவார். ஸோ அதை பற்றி எப்படி மறந்தார், ஏன் மறந்தார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. ஆமாங்க இப்படிலாம் இருந்தாங்க வச்சாங்க அப்படின்னு. ஆனால் வந்து திரும்பவும் சொல்கிறாங்க, இந்த வீடியோ வந்து யார் மனசும் புண்படுத்துவதற்காக அல்ல. நம்ம கடந்து வந்த பாதையில் வந்துட்டு சரியாக போயிட்டுருந்தோம் அப்படின்னா, இல்லை முன்னாடி வழிகள் நம்ம ஒரு முன்னேற்றத்தில் ஒரு வழி போயிட்டுருக்கோம். இப்போ ஜென்ரல் ஒர்க்கராக இருந்து ஒரு ஓட்டுநர் ஆகிட்டோம், இல்லை வந்து அடுத்து சூப்பர்வைசராக வரோம், அடுத்து மேனேஜராக வரோம் அப்படின்னா நம்ம குணாதிசயங்கள் நம்ம எவ்வளோக்கும் வந்து எல்லாத்தையும் நல்லா முறையாக மதிச்சுக்கிட்டு போய்கிட்டு நல்லபடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பழகிறோமோ நமக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் நம்மளோட தலைக்கணக்கு நம்ம தான் இப்படி ஆகிட்டோம், ஓட்டுநராக ஆகிட்டோம், இதுக்கு மேலே நமக்கு என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், எவன் யாரோட சப்போர்ட் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி தலைக்கணத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது வழிகள் வந்து இந்த ரோடும் ஏதோ ஒரு இடத்த போய் முற்றாகும், நம்ம வந்து இந்த ஜாபு ஏதோ ஒரு இடத்த வந்து முற்றுப்புள்ளி ஆகும். அப்படி முற்றுப்புள்ளி ஆகும்போது கடந்து வந்த பாதையில் வந்து யாரை நம்ம முகம் கொடுத்து பேசாமல் வைக்காமல் ஒரு மாதிரி சிடு சிடுன்னு இருந்தோமோ அவங்கள்ட்ட நம்ம வாய்ப்புகள் கேட்க வேண்டிய நிலைமைகள் வரும். ஸோ அதனால் வந்துட்டு கடந்து வந்த பாதையை மறக்காதீங்க. சரி வாங்க நம்ம பேசுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெளிநாடுகளுக்கு வந்து நண்பர்கள் வராங்க. அப்போ வந்து வேலை பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கும்போது ஸோ நம்ம ஊரில் வந்து நல்லா வாகனங்கள் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நம்ம ஏன் இப்போ வாகனம் ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேலரி இருக்குங்கிறாங்க. ஸோ நம்ம வாகனம் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிச்சு லைசன்ஸ் போய் அப்ளை பண்ணிவிட்டு அது எக்ஸாம் எழுதிட்டு அது ஓட்டுநர் பயிற்சி அது வந்து வேணால் ஈஸியாக ஒன்றும் அவங்களுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, கஷ்டப்பட்டு தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். ஸோ அவர் எக்ஸாம் எழுதுறதுக்காக பழைய வேலை செய்கிற கம்பெனியில் எப்படி டைம் கேட்டார், வச்சார், போனார் அப்படிங்கிறது அவரோட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பாஸ் பண்ணிட்டார், ஓட்டுநர் பயிற்சிலையும் பாஸ் பண்ணிட்டார். ஓட்டுநர் பயிற்சி கிளாஸுக்கு போயிட்டு வந்து பாஸ் பண்ணிவிட்டு ஒரு வேளை கையில் வந்து லைசன்ஸ் வாங்கிட்டாப்புல. அப்படி லைசன்ஸ் வாங்கின பிறகு திரும்ப வந்து எந்த கம்பெனிலும் வந்து உடனே உடனே வந்து வேலைக்கு எடுத்துட மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். புது லைசன்ஸு வேல்யூபிள் வந்து அந்தந்த நாட்டிலையும் கிடையவே கிடையாது. ஒரு 6 மந்த் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வண்டியே ஓட்டல எப்படி 6 மந்த் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ் எடுத்து 6 மந்த் ஆயிடுச்சா, 1 இயர் ஆயிடுச்சா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்துட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து சப்போஸ் அவங்க வேலை செய்கிற கம்பெனியில் வந்துட்டு ஏதோ ஒரு ஓட்டுநர் வந்து சுச்சுவேஷன் காரணமாக ஊருக்கு போயிட்டார், இல்லை வர முடியாது அப்படின்னா, இப்போ நம்ம கம்பெனியில் யாராப்பா ஓட்டுநர் லைசன்ஸ் உரிமை வச்சு ஓட்டுநர் உரிமை வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து இந்த சகோதரர் கொடுக்கும்போது அவர் ஓட்டுநராக ஆயிடுவார். அப்போ ஓட்டுநராக ஆன பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஓட்டுநராக ஆயிட்டிங்க அப்படின்னா வெளிநாடுகளை பொறுத்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள பாதுகாப்பாக ஹாஸ்டல்லேருந்து வேலைக்கு போய் விடணும், வேலை ஸ்டேட்லேருந்து வீட்டில் வந்து ஹாஸ்டலில் வந்து பாதுகாப்பாக விடணும். அது மட்டும் இல்லாத இடைப்பட்ட காலத்தில் இடத்துல வந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க சமைக்கிறதுக்கு திங்ஸ் வாங்கணும், போகணும், வரணும் அப்படின்னா அரிசிலாம் வந்து 20 கிலோ 10 கிலோ இருக்குது அப்படின்னா அது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயோ இல்லை வந்துட்டு தூக்கிக்கிட்டு நடக்க முடியாது. ஏன்னா வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சரி நான் சும்மா தானே இருக்கிறேன், வாங்க வாங்க வண்டியில் போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவோம், வாங்க எடுத்து போட்டு வந்து அதுமாரிலாம் ஒரு ஹெல்ப். இல்லை ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லை போகணுன்னா டே வாடா ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு கூப்பிட்டு போனோம். ஆல்ரெடி வந்து எல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர், நான் வந்து சொல்கிறது எல்லாத்தையும் சொல்ல கிடையாது. சிங்கப்பூரை பொறுத்தளவு சிங்கப்பூராக இருந்தாலும் சரி தான், துபாயாக இருந்தாலும் சரி தான், மஸ்கட் குவைத்தாக இருந்தாலும் சரி தான், எல்லாம் ஓட்டுநர்களும் நல்லா உதவி பண்ணுறாங்க. சோசியல் மீடியாலாம் நல்லா பார்த்துட்டு தான் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு சில பேர் என்னன்றாங்கன்னா, நீ என்ன நான் வந்துட்டேன்பா, நான் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அதேமாரிலாம் செஞ்சிங்க வச்சுங்க பாரு அவர் மனசாக இங்கே வந்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. இங்கே வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பர்மிட்டில் ஜென்ரல் ஒர்க்காக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பத்தின் சூழ்நிலை காரணமாகத்தான் வந்துட்டு இங்கே வந்து வேலைக்கு வந்துக்கிறாங்களே தவிர ஊரில் ஒன்றும் இல்லாமல் வந்து வர கிடையாது. அந்தந்த நாட்டுக்கும் ஏஜென்ட் ஃபீஸுக்கு வந்து பெரிய ஏஜென்ட் ஃபீஸ் கட்டி வரவங்கள்ட்ட வந்து காசு பணம் இல்லாமல் வந்து ஒரு நாட்டுக்கு வேலைக்கு வர முடியாது. அவங்க வந்துட்டு ஊரில் வந்து இங்கே வந்து சாதாரணமாக சிம்பிளாக இப்படி ஓடிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்கன்னா இங்கே இருக்கிற நிலவரத்தை வச்சு இந்த ஜென்ரல் ஒர்க்கராக இருக்கிற நண்பர்களை வந்து யாரும் தவறாக எடை போட்டுறக்கூடாது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து அவங்களுக்கு பெருசாக காடுகாரம் இருக்கும், இல்லை வசதி வாய்ப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்க சூழ்நிலை சரியில்லாமல் வந்து வெளிநாடு வேலைக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்படி வெளிநாடு வேலைக்கு வரும்போது எல்லாத்தையும் அவங்க அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை அந்தாண்ட டோட்டலாக வந்து அந்தாண்ட வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இந்தாண்ட வாழ்கிற வாழ்க்கைக்கும் ஒரு டோட்டலாக ஒரு சேஞ்சஸாக இருக்கும். ஸோ அப்படி சேஞ்சஸாக இருக்கும்போது நம்ம ஓட்டுநர் பணியில் இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலை காலையில் வேலைக்கு போகும்போது ஏர்லியாக வந்து அடிச்சு பிடிச்சி ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஆனால் திரும்ப ஈவினிங் போய் பிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் தாங்க, நிறைய பேர் கிடையாது. அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க. ஒரு 10 மணி வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு 10:30 11 மணிக்கு வந்து ஆள் பிக் பண்ண வருவாங்க. அதன் பிறகு அவங்க எந்த நேரத்துக்கு போய் சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, காலையில் எந்த நேரத்துக்கு வேலைக்கு ஏஞ்சி வருவாங்க அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா நாம்பளும் அந்த இடத்துல தானே வந்தோம் அப்படின்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு மிஸ்டேக், நிறைய மிஸ்டேக் நிறைய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சுட்டு வந்து ரோட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 2 hour half an hour அப்படி வெயிட் பண்ணுறாங்க. ஒரு சில நாள் டிராஃபிக் ஆகும், சரி லேட் ஆகுது, அது வாஸ்தவம். ஆனால் டெய்லியும் இதுமாரி ஆகுதா அப்படின்னா அது வந்து நம்ம வேணும்னே யாரோ ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று பேசிட்டாங்க வச்சுட்டாங்க, அதெல்லாம் அவன் லேட் பண்ணுங்கிறதுக்காக இப்படி பண்ணிட்டு வர்றது. ஸோ ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பசிக்குது போகுது வருதுன்னா ஒரு காலையில் ஏஞ்சி அடித்து பிடிச்சி விடுவாங்க, ஒரு டீ தண்ணி கோப்பி தண்ணி வாங்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த இடத்த கொஞ்சம் நிறுத்தி, எனக்கு டீ வாங்கினா வாங்கிக்க, நான் ஒரு 5 நிமிஷம் நிறுத்துறேன், ஆனால் கொஞ்சம் குயிக்காக வாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, சரி பரவாயில்லடா இந்த அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களாம் என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. ஸோ அதை உங்களுக்கு தெரியல, ஒரு சந்தோஷத்தை வந்து நீங்கள் ஒருத்தவங்க உதவி பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேறு எதுலையுமே கிடைக்காது. அந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து ஒரு டைம் அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் வந்து உதவி பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்துட்டு அந்த டீ காஃபி நிறுத்திட்டு ஒரு 5 நிமிஷம் லேட்டாக சரி கொஞ்சம் 5 நிமிஷம் அப்படியே போய்க்கலாம் வந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்தீங்க வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ப்ரௌடாக நினைப்பாங்க. அதே ஒருத்தவங்க ஒரு நாள் இப்போ நான் வந்து நம்ம என்ன ஹாஸ்டல்லேருந்து கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்ச் கார்டு பண்ணுற இடத்த கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகலாம் டைமு. அப்படி இல்லையா கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு எடுத்துகிட்டு கீழே மாடியிலேருந்து கீழே வர்றது கொஞ்சம் டிலே ஆகலாம். அப்படி இல்லைங்களா கொஞ்சம் தூங்கி அசத்தில் தூங்கி கூட இருக்கலாம். அப்படி வந்து ஒரு 2 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வந்து 10 நிமிஷம் லேட் ஆகுது அப்படின்னா லாரிக்கு மட்டும்தான், பஸ்ஸுக்கு வந்து அதுமாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா பஸ்ஸு வந்து அதுக்காக ஐசி நின்றுட்டு இருப்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ கம்பெனி லாரி அப்படிங்கும்போது அந்த நபர் வந்து லேட்டாக வராரு அப்படின்னா கூப்பிட்டு 2 சண்டை போட்டு, தம்பி உனக்காக எல்லாம் இதுமாதிரி நின்றுட்டு இருக்க முடியாது, வச்சுக்க முடியாது, நாளைக்கெல்லாம் குயிக்காக கிளம்புடா, ஏன்டா அப்படி ஆச்சுன்னா உடம்பு உடம்பு சரியாடா அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் நாளைக்கு ஏர்லியாக வந்து நின்றுவான். ஸோ அதை விட்டுட்டு போயிட்டு நீ டாக்ஸியில் வா அப்படின்னு போகும்போது அவன் கூலியாக வந்து $16 $15 இருக்கும். அவன் டாக்ஸி எடுத்தானா வேலை செய்கிற ரேட்டுக்கு $25 இருக்கும். ஸோ இங்கே வெளிநாடுகளுக்கு வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து உழைக்கிறது தான் வராங்க. காசு பணம் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓட்டுநராக இருக்கிற நண்பர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர் அந்த பக்கத்தில் வந்து 2 பேர் உட்கார மாதிரி சீட் இருக்கும். அப்போ நான் என்ன நினைக்கிறாங்க, ஆள் இல்லாமல் எம்டியாக போகிறது வந்து தவறு கிடையாது. ஏன்னா அதுக்காக ரோட்டில் போகிறவங்களாம் பிடிச்சி வச்சு ஏற்றிட்டுலாம் போக முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சகோதரர்களும் உங்கள் அண்ணன் தம்பிங்க உங்கள் மாமா மச்சாங்க, ஏன் நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு யார் இங்கே சொந்த பந்தங்கள், இவங்க தான். நமக்கு வந்து நம்ம நிலமை இப்படியே இருக்கும் அப்படின்னு வந்து இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எப்படியா இருந்த மனுஷன் நீங்கள் எப்படி எப்படியோ வெளிச்சு வந்துருச்சு. ஒருத்தன் பார்த்தா பயங்கர பயில்வானாட்டம் அப்படி இப்படி இருப்பான், திரும்ப பார்த்தா நடக்க முடியாத ஸ்டேஜ் ஆயிரும். அப்படி ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலங்களை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு. நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா திரும்ப ரிப்பீட்டடை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அந்த காலத்தில் தான் வந்து பாட்டன் செஞ்சது பேரனுக்கும், இவன் செய்கிறது அவன் பிள்ளைக்கும் அப்படி போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் எவன் செய்கிறானோ தவறு அவனுக்கே தான் போய் சேருது. ஸோ அப்படிங்கும்போது இது தவறுன்னு சொல்ல கிடையாது. நம்ம கூட வேலை செய்ய தான் நீங்கள் உங்கள் முன்னாடி உட்கார வச்சுட்டு போகும்போது வரும்போது ஏய் ஏன்பா ரெண்டு பேரும் வந்து முன்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கொஞ்சம் வேர்வை சுமலாக தான் இருக்கும், இருக்கட்டும் நாமளும் அந்த இடத்துல தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சுட்டு வண்டியை வந்து முன்னாடி வந்து இனிமேலுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து முன்னாடி வந்து கட்டாயம் வந்து பேசஞ்சரை உட்கார வைங்க. பேசஞ்சரை உட்கார வச்சுட்டு போகலன்னா போலீஸ் சம்மன் போடுவாங்க. அது உங்களுக்கு தெரியுங்களா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் வந்து கம்பல்சரி வந்து பின்னாடி ஆட்கள் இருக்கும்போது முன்னாடி வந்து ஆட்களை உட்கார வைக்கணும். ஸோ அப்படி வந்து நீங்கள் வந்து உட்கார வைக்காம போகும்போது நீங்கள் கடந்து வந்த பாதையை வந்து மறந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் உதவி பண்ண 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 உங்களுக்கு வந்து இன்னும் வந்து வாய்ப்புகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்களை சம்பளம் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு வந்திருக்கும். இங்கே உதவி பண்ண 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 நீங்கள் ஊரில் போனாலும் அந்த தம்பி வந்துட்டு இந்த அண்ணன் பாரு நமக்கு அங்கே உதவி பண்ணார் போனார் வந்தாருன்னு சொல்லிட்டு வழியில் வந்து ஊரில் பார்த்து பேசுவாங்க. இங்கே வந்து நீங்கள் அப்படி இப்படி இருக்கும்போது பாரு போகிறான் பாரு புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில பேசி உன்னை பேசக்கூட மாட்டாங்க. ஸோ என்றைக்கு வந்து நம்ம மனிதர்கள், நமக்கு யாருக்கும் வந்து பிறப்பு இறப்புன்னு ஒன்று இருக்குது. நம்ம யாரும் 100 வருஷம் 1000 வருஷம் வாழ போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் நல்ல பேர் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. அந்த உதவி வந்து உங்களுக்கு வந்து என்றைக்கோ ஒரு நாள் கை கொடுக்கும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.